BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும், சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம முற்பகுதியை பார்த்துக்கலாம். அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5, 2025 வரைக்கும் குரு பகவான் உங்க சுயஸ்தானத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்கான். சுயஸ்தானம் அப்படின்னும் போது கடகராசி அன்பர்கள் குரு பகவான் இங்க பெயர்ச்சி ஆன உடனே, அதாவது அக்டோபர் 18ல இருந்தே நிறைய பேர் என்ன பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட அவுட்லுக்கை நிறைய மாத்திக்கினீங்க. உதாரணத்துக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கல்ச்சர்டா இருக்க லேடிஸ், ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், உடனே எல்லாரும் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ரொம்ப கல்ச்சர்டா இருக்க லேடிஸ் ஒரு பெரிய ஆஃபீஸ்ல ஒரு சிஇஓவா இருக்காங்க, நிறைய ஃபாரின் கிளைண்ட்ஸை மீட் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து பாருங்க, சாரி போடுறது அவங்க கூட கம்ஃபர்ட்டா இருக்க மாட்டேங்குது. வெளியே போறது வர்றது, சாரியை இழுத்து வந்துட்டு இருக்கிறது, இழுத்து இழுத்து இப்படி அட்ஜஸ்ட் பண்றது. அதுக்கும் மேல பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல போனா நம்மள ஒரு டிஃப்ரெண்டா பாக்குறாங்க. இன்றளவும் சாரி கட்டிட்டு போனா, தோத்தி வேஷ்டி கட்டிட்டு போனா அலோ பண்ணாத 5 ஸ்டார் ஹோட்டல் எத்தனையோ இருக்கதான் செய்யுது இல்லைங்களா? பியாண்ட் that அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், என்னோட வேலையினோட ஒரு இதுக்காக நான் ஒரு ஒர்க் பண்றேன். அந்த அதாவது ஒரு பெரிய கன்சர்ன்ல வேலை செய்யறேன், ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கேன், டெசிக்னேஷன்ல இருக்கேன். வேலை நிமித்தமா நான் என்னோட அவுட்லுக்கை மாத்திக்கிறேன். நான் இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ஜீன்ஸ் போட்டேன், நல்ல ஹேர் கட்டு, நல்ல கலரிங் அதெல்லாம் பண்ணிட்டேன். இப்ப இதெல்லாம் பண்ணி அதே மாதிரி என்னோட மனதளவுல எனக்கு சில குணாதிசயங்கள் இருந்துச்சு. கடகம் அதிகப்படியான அன்பு செலுத்தக்கூடிய பர்சனாலிட்டிஸ், தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா அது கடகம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் இந்த அதிக அன்புனாலதான் நான் ஏமாறுறேன். அப்ப நான் எல்லா விஷயத்திலயும் மனசு கொண்டு யோசிக்கிறதை விட்டுட்டு புத்தி கொண்டு யோசிக்கணும் இப்படின்ற மாதிரி உங்க உள்ளேயும் உங்களோட மனதளவுலயும் நீங்க நிறைய மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறீங்க இல்லைங்களா? இப்ப இந்த காலகட்டம் என்ன ஆகும் அப்படின்னா, வீட்டுல உறவினர் வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்னம்மா மருமக குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருந்தா இப்ப என்னக்கா ஜீன்ஸ் பேண்ட்டும் முடிக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்டக்கா காய்ச்சிக்கிற மாதிரி முடியும் அப்படின்ற மாதிரி கிராமத்துல பேசுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி முடி கலரிங்கும் நிறைய மாறிட்டாலாட்டம் இருக்கு. அதுக்கும் மேல ஹஸ்பண்ட் சொல்வார், முதல்ல நீ வந்து பாத்தியானாமா நான் என்ன சொன்னாலும் கேட்டுப்ப, இப்பெல்லாம் எது சொன்னாலும் ஏன் நான் ஒண்ணு செஞ்சா நீ ஏன் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி கேக்குற, ரொம்பவே முற்போக்கு சிந்தனை ஆயிட்டு வருது உனக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம செஞ்ச நம்ம வந்து நம்மளை சார்ந்து ஒரு விஷயம் முடிவு பண்ணி கரெக்டான விஷயம் செய்யும் போது மத்தவங்க அதை வந்து குறை சொல்ற மாதிரி ஒரு காலகட்டம் இது. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன், நீங்க இதை உங்க வாழ்க்கையில பொருத்தி பாருங்க. மத்தவங்க அந்த மாதிரி குறை சொல்றாங்க அப்படின்னா அதை பத்தி நம்ம கவலைப்படணும்ன்ற அவசியமே கிடையாது. நம்ம நம்மளோட உயர்வுக்காக நேர்மையான விதத்துல ஒண்ணு செய்யறோம் அப்படின்னா அது வரவேற்கத்தக்கது, பெருசா யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சனி வந்து பாத்தீங்கன்னா பாக்கிய சனியா இருக்காரு. ஆல்மோஸ்ட் அவரே வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான பாக்கியங்களையும் குட் லக்கையும் ஃபார்ச்சூனும் கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்காரு. நவம்பர் 27 வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி அடைஞ்சுவார். பியாண்ட் that அந்த சனி மேல குருனோட 9ஆம் பார்வை இருக்கு. அப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா சனியினோட வக்ர பார்வை, சனியே வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது ஓரளவுக்கு பசிஃபை ஆயிடும். இது டிசம்பர் 5 வரைக்கும் தான். புரியுதுங்களா? சரி, டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 பிற்பகுதி. பிற்பகுதி என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு போயிடுறாரு குரு பகவான். மிதுனத்துல போய் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இது 12ஆம் பாவம். 12ஆம் பாவத்துல குருவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா விரய குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கடகராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வீட்டுல சுப விரயம் அப்படின்றது நடக்கும். சுப விரயம்னா என்ன நடக்கலாம்? நிறைய பேர் வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க ஒரு இடம் வாங்கலாம், ஏதோ ஒண்ணு ஒரு வீட்டுக்கு இன்டீரியர் பண்ணலாம், இல்ல ஷாப்பிங் போயிட்டு ஒரு நம்மளுக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் வாங்கலாம், இல்ல பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்கலாம், இல்ல பிள்ளைங்களை வெளியே ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அட்லீஸ்ட் ஒரு 2 கிராம் கோல்டாவது வாங்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வாங்குவோம். ஆனா நாங்க வக்ரகதி அடைஞ்சிருக்காரே எல்லாமே வாங்குவோம். ஆனா இதுல ஒரு சின்ன இம்பாக்ட் இருக்கு. எப்படி அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னா, நான் ஷாப்பிங் போறேன், நான் வந்து பாருங்க 2 பட்டு புடவை வாங்கணும் அப்படின்னு போறேன். அங்க போனா எல்லாமே என்னை பார்த்தோன்னே இஷ்டத்துக்கு பட்டு புடவை எடுத்து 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 போடுறாங்க. இந்த அம்மா வாங்கிடுவாங்க வாங்கிடுவாங்க அப்படின்னு. அப்ப நான் என்ன பண்றேன், 2 பட்டு புடவைக்கு பதில் 8 பட்டு புடவை வாங்கிட்டேன். 8 பட்டு புடவை, 2 பட்டு புடவை 20,000 ரூபாய் தான் என்னோட பட்ஜெட். 80,000 ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்ப எனக்கு கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குன்னா அதை பெருசா கவலைப்பட மாட்டேன். ஆனா கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இல்ல, ஐயோ நம்ம வீட்டுக்காரர் திட்டுவாரே, இதுக்கு டியூ கட்டணுமே, கிரெடிட் கார்டுல வாங்கிட்டோமே, இதுக்கு வேற வட்டி போவோமே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம், சந்தோஷம், அதுக்கு பின்னாடி ஒரு வருத்தம் அப்படின்றது இருக்கும். அப்ப ரொம்ப சிம்பிள், விரைய குரு விரயத்தை கொடுப்பாரு, சுப விரயத்தை கொடுப்பாரு. அளவுக்கு அதிகமா சுப விரயம், அது சுப விரயமே இருந்தா கூட அளவுக்கு அதிகமா செய்யாதீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு விஷயம். அதுக்கு அடுத்து நம்மளுக்கு வந்து சனி வந்து பாத்தீங்கன்னா பாக்கிய சனியா இருக்காரு. சனி மேல குருனோட பார்வை இல்லை. அப்ப என்ன ஆகும், பாக்கிய சனி எல்லா விதத்திலையும் குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம், இப்படி நிறைய நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்காரு. அவர் மேல குரு பார்வை இருக்கணும்ன்ற நெசசிட்டியே கிடையாது. சோ இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க மனசுல கவனமா வச்சுக்கினீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ரகதி ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நற்பலன்களை நிறைய கொடுக்கறது காத்துட்டு இருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்டை கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.